தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து முருங்கைக்காய் மொச்சக்கொட்டை குழம்பு, மொச்சப்பயிறுன்னு கூட சொல்லுவாங்க. நமக்கு இந்தியன் ஸ்டோரில் கிடைக்கும். ரெட் கிட்னி பீன்ஸ் உங்களுக்கு பிளாக் கலர்லேயும் கிடைக்கும். நான் இன்றைக்கி ரெட் கலர் தான் இன்றைக்கி நான் ரெட் கலர் தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நான் நைட்டே வந்து கொஞ்சம் பீன்ஸை வந்து ஊற வச்சுட்டேன். பெரிய வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன். முருங்கைக்காய் முருங்கைக்காய் அமெரிக்காவில் இப்படி தாங்க கிடைக்கும், நம்ம ஊரில் இருக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. கருவேப்பிலை கொஞ்சம், ரெண்டு வரமிளகாய், ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, புளி வந்து நான் பேஸ்ட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன நீங்கள் வந்து இந்த சைஸில் நீங்கள் ஊற வச்சுக்கலாம். அதாவது ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் அடுப்பில் பேன் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். சின்ன வெங்காயத்தை வந்து உள்ளே போட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டு வரமிளகாயும் போட்டுப்போம். கருவேப்பிலை நாலு போட்டுப்போம். ஒரு ரெண்டு கருவேப்பிலை த தாளிக்கிறதுக்கு வச்சுப்போம். நல்லா வணங்கட்டுங்க. வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை வணங்கட்டுங்க. இப்போ வந்து இந்த மொச்சையை வந்து நம்ம வேக வச்சுப்போம். இது சும்மா ஒரு கால் ஸ்பூன் மட்டும் உப்பு போட்டுக்குங்க, அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் வரும். ஒரு ஒரு விசில் இல்லைன்னா ஒரு ரெண்டு விசிலே விட்டுக்குங்களேன். குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு விசிலே விட்டுக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ இது ஆறட்டும். அதனால மொச்சக்கொட்டையை நம்ம வேக வச்சுப்போம். இப்போது ஆறின வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலையை மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுக்கலாங்க, நல்லா நைஸாக. இப்போ வடைச்சட்டியில் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க நான். ஒரு ஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன். கடுகு தாளிச்சிருச்சு, கடலைப்பருப்பு நல்லா இதாகிடுச்சு. இப்போது ரெண்டு மூணு கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டேன். இப்போ வந்துட்டு நான் முருங்கைக்காயை போடுறேன் வெங்காயத்துக்கு முன்னாடி. ஏன்னா முருங்கைக்காய் சும்மா ஒரு ரெண்டு எண்ணெயில் வணங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொல கொலன்னு ஆகாதுங்க. சாப்பிட்றதுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா வரும். ம் அவ்வளோதான். இப்போது நான் பெரிய வெங்காயம் போடுறேன். இப்போ நல்லா வெங்காயம் வணங்கிட்டு இருக்கு. இப்போ மொச்சக்கொட்டை நான் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிப்போம். நான் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அரைஞ்சி போடுறவங்க அரைஞ்சி போட்டுக்கலாம்.
தக்காளி வந்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்க, சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, இந்த மசாலாவை உள்ளே ஊற்றிப்போம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க. அந்த வெங்காயத்தோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வேகட்டும். இப்போது உப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு எப்படி பதம் தெரியும் அப்படின்னா, நீங்கள் அது பச்சை வாசம் போயிடுச்சு அப்படின்னாவே ஒரு கம கம கமான்னு வாசம் வருங்க. உங்க நீங்கள் செஞ்சு செய்யும் போது உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ நல்லா வாசம் வருது. இப்போ நான் வந்து மொச்சை கொட்டையை மொச்சப்பயிரை வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ இதோட கொஞ்சம் புளி கரைச்சலை ஆட் பண்ணுறேன். போதும். ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிருங்க. இப்போ கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி நான் ரெண்டே ரெண்டு மிளகா தான் போட்டிருக்கேன். ஸோ அதனால கொஞ்சம் காரம் பத்தலைன்னு என்ன பண்ணுறதுன்னு நான் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் அரைக்க போகும்போதே ஒரு நாலு மிளகா மிளகா வர மிளகாய் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மசாலா தூள் நல்லா கொதிக்கணும். அதனால இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். ஆ வாசம் கமக்கமாக இருக்குதுப்பா. முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம், கொத்தமல்லி தழை கொஞ்சம். ரொம்ப நன்றி.